வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல ஜென்சி போராட்டம் ஆரம்பிச்சிருச்சுங்க. நேபாளத்துல எப்படி அடிச்சு ஆடி இளைஞர்கள் ஆட்சி மாற்றத்தை செஞ்சாங்களோ அதை போல இந்தியாவுல களம் இறங்கி இருக்கிறார்கள். பயங்கரமான போராட்டம் பேரணின்னு வடநாடு அதிர்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு இடையில உலக நாடுகள் முழுவதும் இந்த மோடி கும்பலால், ஆர் எஸ் எஸ் கும்பலால், சங்கப்பரிவார் கும்பலால் மக்கள் அச்சுறுத்தப்படுவதை எதிர்த்து உலகமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியர்களுக்கு எதிரான வலுவாக அது மாறிட்டு இருக்கு. ரொம்ப மோசமான ஸ்டேஜுங்க. இன்னொரு பக்கம் நாங்கள் இந்துக்களை காப்போம் என்று சொல்லக்கூடிய மோடியின் முகமூடி கிழிந்திருக்கிறது. ஒரு அந்த காலத்துல ராணியா இருந்தவங்களுடைய வாரிசு கோயிலுக்குள்ள விதவை என்று போனதுனால அவங்களை அசிங்கப்படுத்தி தர தரன்னு இழுத்துட்டு போன காணொளி பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடக்குதுங்க இந்தியால? இந்தியா விழிச்சுக்குச்சு. இந்தியா களமாட தயாராயிருச்சு. இந்திய இளைஞர்கள் போடா உயிரே போகட்டும் அப்படின்னு களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வாக்கு திருடி, வாக்கு திருட்டின் மூலமாக பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு நம்முடைய அதிகாரத்தை பொய்யாக போலியாக கைப்பற்றி நம்ம கீழே போட்டு அமுக்குற இந்த கும்பல் இருக்குல்ல, இதுக்கு எதிராக நெஞ்ச நிமித்தி இளைஞர்கள் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையான போராட்டம். அது குறிப்பாக ஆரவள்ளி போராட்டம். ஆரவள்ளி மலைத்தொடர் இருக்கு இல்லையா, அது நான்கு மாநிலங்கள போறது. நான்கு மாநிலங்களை பாதுகாக்கிற மலைத்தொடர், நீராதாரமாக இருக்கிற மலைத்தொடர், பல்லாயிரம் உயிரினங்கள் வாழக்கூடிய மிக பழமையான ஒரு மலைத்தொடர். அந்த மலைக்குனே சில தா மூலிகைகளும் சில உயிரினங்களும் இருக்குன்னு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மலைத்தொடர் இல்லைன்னா ஒட்டுமொத்த வட இந்தியாவுல பாதி பகுதி பாலைவனமாய் போயிரும். அதனாலதான் இளைஞர்கள் இறங்கிட்டாங்க. எப்படி நேபாளத்துல அதிகார வர்க்கம் தாம் தூம்னு பணத்தை அள்ளி செலவழிச்சு செல்வ செழிப்பா வாழ்ந்து அதை வச்சே ஜென்சி என்கிற ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதெல்லாம் போட்டு போட்டு கோபத்தை மக்கள் மன்றத்துல ஏற்படுத்தினாங்களோ அதை போல மக்கள் இன்னைக்கு திரள ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை நீங்க கொல்லுவீங்க, ஒரு நாலஞ்சு பணக்காரனுக்காக நீங்க எங்களை எல்லாம் சமாதி கட்டிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? அது ஒரு போதும் நடக்காது, வாடா பாக்கலான் இருக்காங்க. பாருங்களேன், பாத்தீங்களா, சும்மா தெறிக்க விட்ட மாதிரி இருக்கா? இது ஆரம்பம் தாண்டி வேற லெவல்ல போய் நிக்கும். வெறும் ஜென்சி போராட்டம் தொடக்கம் மட்டும் இல்லைங்க, ஆர் எஸ் எஸ் காரனை அடிச்சு ஓட விட்டு இருக்காரு ஒரு அம்பேத்கரிஸ்ட். என்ன தெரியுமா, ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் பேனத்தை பேனரை கட்டிட்டு முன்னாடி ஒரு டேபிள போட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆர் எஸ் எஸ் இணைவீர் அப்படின்னு போட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. ஒரு அம்பேத்கரிஸ்ட் அங்க போறாரு. அவர் போய் கேக்குற, யார் நீ, எதுக்கு ஆர் எஸ் எஸ் கால் சேர்க்கிற? ஆர் எஸ் எஸ் யோக்கியமானதா ஒரு பயங்கரவாத அமைப்பு, அதுக்கு நீ ஆளை சேர்த்துட்டு இருக்க, யாருடைய அனுமதியோட இங்க வந்து நீ ஆளை சேர்த்தணும்? புடி புடின்னு பிடிச்சு போலீஸை வர வச்சு, ஏன்னா நம்ம ஒன்றும் சங்கி பயல்கள் இல்ல, நம்மளே அடிச்சு நம்மளே ஓட விட்டு கரெக்டா சட்டப்படி காவல்துறையை வர சொல்லி அம்முட்டியும் கழட்ட சொல்லி அடிச்சு அந்த சங்கியை ஓட விட்டுருக்காருங்க. எனக்கெல்லாம் சந்தோஷமா இருந்தது. வடக்க வடக்கே இருக்கக்கூடிய அம்பேத்கரிய இயக்கத்தவர்கள் மிக தெளிவான காய் நகர்த்துதலை கொண்டவர்கள். இங்க ஒரு குரூப் இருக்கு, அறிவுஜீவியா தன்னைத்தானே கற்பனை செய்து கொள்ளக்கூடிய அரைவேக்காட்டு சில்லறை பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல் குரூப் இருக்கு. அதுங்கெல்லாம் நம்ம கணக்கிலே சேர்க்க வேண்டாம், அது ஒரு ஓரமா உட்காந்து ட்விட்டு போட்டுக்கிட்டு இருக்கட்டும். நாம பேசுறது வடக்கே இருக்கிற அம்பேத்கரினுடைய உண்மை தொண்டர்கள் அடிச்சு ஆடி இருக்காங்க பாருங்களேன்.
इकडं. उचल हे सांगतोय, उचल उचल. कुठल्याही धार्मिक शैक्षणिक संस्थांमध्ये अशा कुठल्याही गोष्टी होता कामा नाही. दोन मिनिटात उचल हे. उचल हे. चल उचल लवकर. ए मित्रा उचल हे. हा पी आय साहेबाला बोलून आला. ए, इकडे ये तू. कोणाला फोन लावला तू? हा हे बा फोन लावून लोकांना बोलवणं चालू आहे यांचं. हा बंद कर हे. उचल काढ एक मिनिटात ये. मागून घे, लांबून घे, काढ लवकर ये.
लांबून घे, लांबून. काय काय अडचण आहे?
उचल एक मिनिटात, एक मिनिटात उचल.
पलीकडे गेटला लावलं काल पोरांना काढलं.
या धार्मिक गोष्टी करायच्या नाहीत अशा.
இது மட்டும் இல்லைங்க, ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் அடிச்சு வடக்கர்களே ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கூட்டணி டமால். கர்நாடகத்துல பாஜக கூட்டணியில இருந்த கட்சி வெளியேறிவிட்டது. முக்கியமான கூட்டாளி கட்சியாக கூட்டணி கட்சியாக இருந்த ஒரு கட்சி மதச்சார்பற்ற ஜனதா தளம், முன்னாள் பிரதம மந்திரி தேவேகவுடாவுடைய கட்சி மதச்சார்பற்ற ஜனதா தளம். இந்த மதச்சார்பற்ற ஜனதா தளம் வர இருக்கிற உள்ள உள்ளாட்சி தேர்தல்ல நாங்க தனித்து நிற்க போகிறோம், உங்களோடு எங்களுக்கு கூட்டணி இல்லை என்று பாஜகவை கழட்டி விட்டாங்க. ஏன்னா பாஜக போன முறை இவர்களை வச்சுதான் கூட்டணி ஆட்சியை அங்க நடத்துனாங்க, ஞாபகம் வைங்க. இப்ப கழட்டி விட்ட உடனே பாஜக கதற ஆரம்பிச்சிருச்சு. பாஜகவுக்கு கட்டன் சரியில்லை. இந்துக்களா இருந்தா என்ன, கிறிஸ்தவர்களா இருந்தானே, யாரா இருந்தானுங்க, பாஜக கார்ப்பரேட் பார்ப்பனர்களினுடைய அடியாளை ஒழிய சாதாரண இந்துக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டான். ஒரு அம்மாங்க, அந்த அவங்க வந்து கணவனை பறி கொடுத்திருக்கிற ஒரு கைம்பெண். அந்த அம்மா யார் அப்படின்னா ரஜபுத்திர ராஜவம்சத்துல பிறந்த ஒரு பொண்ணு. அவங்க ஒரு கோயிலுக்கு போறாங்க. அந்த கோயில் கருவறைக்கு முன்னாடி போய் உட்கார்றாங்க. தர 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 புடிச்சு இழுத்துட்டானுங்க. அந்த அம்மாவுடைய தாத்தா தான் இந்த கோயிலே கட்டினவர். இந்த பாப்பா பையன் உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு இந்த அம்மாவை புடிச்சு அவமானப்படுத்தி தர தரன்னு இழுத்துட்டு வெளியே போய் விடுறான். யார் இவ்வளவு தைரியம் இந்த பாப்பாரைங்களுக்கு கொடுத்தது? இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அந்த அம்மாவை குண்டு கட்டா போலீஸ்காரங்களை வச்சு அந்த தடுப்பை தாண்டி தூக்கி எறிகிறாங்க பாருங்களேன்.
பாத்தீங்களாங்க, அவங்க அப்பா ஆத்தா கட்டின கோவிலு. இன்னும் சொல்ல போனா ராஜபர அந்த காலத்துல ராஜ பரம்பரையில இருந்து இன்னைக்கும் அந்த ஊருக்குள்ள செல்வாக்கா வாழ்ற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல பிறந்த ஒரு பொண்ணு, அவங்க தான் தர்மகர்த்தாவா இருக்கிற கோயிலு. அதுக்குள்ள கருவறைக்குள்ள விடலைன்னா நீங்க அண்டர்லைன், இவன் பாப்பான தவிர எல்லாத்துக்கும் வந்து எதிர்த்து நிப்பான். இந்து பெண்களாக இருந்தாலும் உங்களை அசிங்கப்படுத்துவான். அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்த்து புரிஞ்சுக்க வேண்டியது. இந்து பெண்களே அசிங்கப்படுத்துறான்னா கிறிஸ்தவ பெண்களை விட்டுருவானா? இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்குங்க ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறு ஏழு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு மூணு பசங்க எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க உள்ள போயிட்டானுங்க. போய் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் இந்த நாட்டினுடைய இது தர்மம் தெரியாது, நாகரிகம் தெரியாது, ஏண்டா அவன் உட்காந்தானடா பேசிக்கிறீங்க, என்னடா நாக நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா அந்த பிள்ளையில வீடியோ எடுத்து மிரட்டுறான். ஒரு பக்கம் வீடியோ எடுக்கிறான், ஒரு பக்கம் மிரட்டுறான். நாங்களா யார் தெரியுமா, என்ன நீங்க கிறிஸ்தவங்களா, என்ன சாமி கும்பிடுங்க மிரட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த பொம்பளை பிள்ளைய விடலைங்க, புடிச்சு போடு போடு, இந்த நாகரிகத்தை பத்திலாம் எனக்கு பாடம் நடத்தாது, நீ கிளம்புடா டேய் அப்படின்னு அந்த பொம்பளை பிள்ளைய பிடிச்சி போட்டுருச்சுங்க. இவங்களெல்லாம் திரும்பி அடிச்சா மட்டும்தான் இவன் மூடிட்டு போவான், இல்லைன்னா எகிரிட்டு வருவான். ஞாபகம் வைங்க, ஒரு கோயிலை கட்டுன ஒரு மன்னனுடைய வாரிசா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணையே தூக்கி வெளியே போட முடியும்னா கிறிஸ்தவ பெண்களை இவங்க எப்படி வச்சிருப்பானுங்க? இந்த பாஜக ஆட்சி தமிழ்நாட்டுல வரணும்ன்றாங்க. எங்கேயாவது உட்காந்து நாலு பேர் பேசினா நீ கிறிஸ்தவனா, நீ முஸ்லீமா, நீ நாட்டை விட்டு போ, நீ வீட்டை விட்டு போ, நீ காட்டை விட்டு போன்னு சொல்லி திரிவானுங்க. நமக்கு அதான் வேலையா? அட்டிக்கிற அடியில அவன் முறை வடக்க ஓடி போய் அங்கேயே உட்காந்துக்க, இங்கிட்டலாம் எவனும் வந்துடாதுன்னு சம்பவம் பண்ணி விட்டுறணும். பாருங்களேன்,
बदल दो, बदल दो, हम कोई बोलने नहीं आएंगे।
देखो चेहरा कैसे छुपाते हैं हम लोग।
सब ईसाई लिखो अपने उसमें, ईसाई लिखिए।
क्यों आप लोग जबरदस्ती पूछ रहे हो भैया? आप लोग अपना काम करिए ना, हम लोग
आप लोग तो
हम लोग सुनो ना, मैं यही विनती कर रहा हूँ, यही विनती कर रहा हूँ, हाथ जोड़ के विनती कर रहा हूँ।
इन लोग तो पूरा समाज के पूरा कीड़े हैं ना इन लोग पूरा।
हाँ,
आप लोग तो आप ही लोग तो फैला रहे हो पूरा, सब तो वही कर रहे हो, सारा चीज लोग को मैनिपुलेट कर रहे हो।
आप लोग तो पूरा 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 सभी आप लोग फैला रहे हो।
सारा चीज पता चलता है हम लोग को, नहीं चलता क्या मैडम?
आपसे हमारा यही विनती है। हिंदू।
பாத்தீங்களா? அந்த அம்மா நல்லா நறுக்குனே, என்னய்யா நாகரிகம் அது பண்பாடு, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு அந்த லேடி பயங்கரமா சத்தம் போட்டு விட்டாங்க. இதுக்கு இடையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஆர் எஸ் எஸ் பேசி இருக்கிறது, கடந்து போக முடியாது தோழர்களே. முக்கியமான விஷயம், ராணுவத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். ராணுவத்தை எப்படி தூய்மைப்படுத்துவானா? ராணுவத்தை தூய்மைப்படுத்தணும்னா ராணுவத்துக்குள்ள எல்லாருமே இந்துக்களாக இருக்க வேண்டும். அதாவது ராணுவம் இந்து மயப்படணும், காவி மயப்படணும். இந்து மயம் கூட சொல்ல, சஃப்ரான் தான் சொல்றான். அப்படின்னா காவி மயப்படணும், புரியுதுங்களா? இந்து மயப்படுறவன் கூட ஒரு நல்லது செஞ்சு விடுவான். நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. பத்து ரூபாய்க்கு சூடத்தை வாங்கி சாமியை கும்பிட்டு எல்லாருக்கும் கை கால் சோகன்னு கேட்கறவன் தான் இந்து. இந்த ஆர் எஸ் எஸ் சங்கி குரூப் அப்படி கேட்க மாட்டான். அவன் நான் இருக்கணும், நீ எனக்கு அடியாளா இருக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலை. அப்ப இங்க என்ன சொல்றாப்ல ஆர் எஸ் எஸ் காரரு, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு? ராணுவத்தை காவிமயமாக்க வேண்டும். மோடி நீங்க செய்யறதா செய்யுங்க, என்னவா நீங்க செய்யறதா இருந்தா செய்யுங்க, உங்களுக்கு முடியாட்டினா கிளம்புங்க, நாங்க யோகியை வச்சு முடிச்சுக்கிறோம், நீங்க கிளம்புனா யோகி வருவாருன்றாருங்க. பாருங்களேன்,
भारतीय सेना से उन सभी अछूतों को निकालना होगा जो हमारी सेना को अंदर से खोखला कर रहे हैं। मोदी ने मेरे घुटने पकड़कर कहा कि उन पर दबाव है, लेकिन मैंने साफ कह दिया है कि अगर तुम दो हज़ार अट्ठाईस तक भारतीय सेना से पचास प्रतिशत से ज्यादा नॉन कास्ट हिंदुओं को नहीं निकालते तो समझ लो कि मोदी जाएगा और योगी आएगा।
இவனுங்க இப்படியே பேசி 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 கிறிஸ்துமஸ்க்கு சிறுபான்மையினர்களை அடிக்கிறது, அப்புறம் மொஹரத்துக்கு, அப்புறம் ஈகை திருநாளுக்கு எல்லாத்துலயும் இஸ்லாமியர்களை போட்டு அடிக்கிறது, ஏழை எளிய மக்களை அடிக்கிறது, தலித்துகளை அடிக்கிறது, பெண்களை அடிக்கிறது, பழங்குடிகளை அடிக்கிறதுன்னு இவன் இந்த வன்முறையிலேயே ஆட்சி செய்யலான்னு ட்ரை பண்ணி உலக நாடுகள் முழுதும் கடுப்பாயிருச்சுங்க. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்தியாவிற்கு எதிராக நிற்கிறது. அங்க இருக்கிற இந்தியர்களை வெளியேற சொல்றான். ஏன்? ஐயையோ, இவன் பூரா மோசமானவனா இருப்பான், ரவுடி பயலா இருப்பான், கொஞ்சம் கூட தார்மீக பொறுப்பு இல்லாத ஒரு சங்கியா இருப்பான்னு நம்ப ஆரம்பிச்சு உலக நாடுகள். இது ரொம்ப ஆபத்தானது. நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னா நம்மள ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. கனடா நாட்டுலங்க ஒரு காலத்துல பிள்ளையார் சதுர்த்தி நடக்குங்க. பிள்ளையார கொண்டு போய் தண்ணியில கரைக்கிற அளவுக்கு ஃப்ரீடமா இருப்பாங்க. இன்னும் அங்கேயே தான் தீபாவளி பண்டிகையை தனியா கொண்டாடுவாங்க. இங்க ஒரு கிறிஸ்தவன் சொந்த ஊருக்காரன் சொந்த நாட்டுக்காரன் இங்க இயேசுவை கும்பிட்டா நம்ம அடிப்போம், இந்த சங்கி பயலுக போய் அடிப்பானுங்க. ஆனா வேற நாடு கனடா நாட்டுல உட்காந்துக்கிட்டு தீபாவளி கொண்டாடுவாங்க, சந்தோஷமா ஆட்டம் ஆடிக்கிட்டு பாட்டம் பாடிக்கிட்டு. அந்த அரசாங்கம் ஜனநாயக அரசாங்கமாக இருந்தது. இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜனவரி மாசத்தை தமிழர்களினுடைய மரபு சார்ந்த மாசமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது கனடா. தமிழர்களுக்கு மரபு சார்ந்த மாதம், மரபு, தமிழர்கள் மரபை கொண்டாடுகிற மாதம் ஜனவரி மாசம். அப்பதானே பொங்கல் எல்லாமே வருது. அங்க நம்மள மதிக்கிறான், நம்ம யார மதிச்சோம்? நியூசிலாந்துலங்க பழங்குடிகள் தங்களுடைய கோரிக்கைக்காக போராட்டம் நடத்துறாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ஓம்னு போட்டு கீழே இண்டுன்னு போட்ட ஒரு காவி நிற துணியை கிழிக்கிறாங்க, கிழிச்சு காலில் மிதிக்கிறாங்க. பாருங்களேன், இது பரவாயில்லைங்க. கனடால ஒரு அம்மா சொல்றாங்க, கோ பேக், இந்தியாவுக்கு திரும்பி போடான்றாங்க. அவ்வளவு வெறுப்பு இந்தியா வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கு உலக நாடுகள்ல. எவ்வளவு ஆக்ரோஷமா கிழிச்சு காலில் போட்டு மிதிக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? இது பரவாயில்லைங்க. இன்னொரு இடத்துல ஒரு அம்மா, நான் அந்த வீடியோ தேடினேன் கிடைக்கல, எனக்கு மட்டும் ஒரு ஆளை சுட்டு கொல்றதுக்கு உரிமை கொடுத்தா ஒரு இந்தியனை சுற்றுவேன்றாங்க. போன வாரம் சீக்கியர்கள் அங்க பேரணி நடத்தும் போது இதே பழங்குடியினம், நியூசிலாந்துல இருக்கிற பழங்குடியினத்து மக்கள் இங்க கனடால இருக்கிறவங்க இந்தியர்களுக்கு எதிராக, அந்த இது சீக்கியர்களுக்கு எதிராக போய் நின்று அந்த இந்த டான்ஸ் ஆடுவாங்களே, பழங்குடிகளுடைய டான்ஸ் ஆடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு எதிர்ப்பு மனநிலை இந்தியாவின் மீது உருவாக்கி இருக்கிறது.
இதுக்கு அப்புறம் யாரு காரணம்? சங்கி பயலுக தான். இங்க ஆடுன ஆட்டம், இங்க அவங்க நம்மளை படுத்தின அசிங்கம், உலக நாடுகள் காரி துப்ப ஆரம்பிச்சிருச்சு, பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் கனடாவோட மோடி வச்சிருந்த அஹ், அரசியல் ஆட்டம் இருக்குல்ல, அது மோடியை ஆட்டம் காண வச்சது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற தமிழர்களையும் இந்தியர்களையும் ஆட்டம் காண வச்சிருச்சு. இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி மொத்தமா முடிக்காம போகாது போல இருக்கு பெருசு.